போராடித்தான் சுதந்திரம் பெற்றோம். பெற்ற சுதந்திரத்தை ஒற்றை குடும்பத்தின் ஆடம்பரத்திற்கு அடமானம் வைத்தோம். இதன் விளைவாக சூழ்ச்சியால் வென்ற முகாலய பேரரசின் பெருமைகளை வரலாற்று பாடமாக பள்ளியில் பயின்றோம். வாஞ்சிநாதனையும் பூலித்தேவனையும் வேலு நாச்சியையும் அழகு முத்துக்கோனையும் குமார கம்பண்ணனின் பெருமையும் போற்றி வணங்கிட மறந்தோம். சுதந்திரத்தின் பின் பிளவுபட்ட பாரதத்தின் பாகிஸ்தான் பகுதியை கல்வி சேவை செய்ய மதமாற்ற கும்பல் தேர்ந்தெடுக்கவில்லை. ஏன் என்று யோசித்ததுண்டா? ஆம், இங்கே கல்வியுடன் சேர்ந்து மதத்தையும் புகுத்த முடிந்தது. பள்ளிகளுக்குள் தேவாலயங்களை எழுப்ப முடிந்தது. பாதிரியாளர்களை தாளாளர்களாக ஆக்க முடிந்தது. பைபிளை புதிய ஏற்பாடு என்ற பெயரில் மாணவ செல்வங்களிடம் கொடுக்க முடிந்தது. இதனை தட்டி கேட்க வேண்டிய ஆட்சியாளர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தது மிஷனரிகள். இது மட்டுமா? சிவன் சொத்திலும் சிலுவைகள் முளைத்தன. ஸ்ரீராமர் கழுத்தில் செருப்பு மாலைகள் விழுந்தன. சென்னிமலையை கல்வாரி மலையாகவும் திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாகவும் மாற்ற முயற்சித்தார்கள். hindhu munnani மட்டும் களத்தில் இறங்கி போராடவில்லை என்றால் அதையும் செய்திருப்பார்கள். இந்துக்களுக்கு எதிராக மேல்முறையீடு செய்த இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கும் 46,323 கோயில்களின் ஆபரணங்கள், லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், காணிக்கைகள் இவற்றை வைத்துக்கொண்டு அல்லோலையா சேகர்பாபு பராமரித்தது போதும். நம்ம சாமி நம்ம கோயில் நாமே காப்போம். நம் கோயில்களின் வரும்படிகளையும் காணிக்கைகளையும் வைத்து நம் மக்களுக்கு தரம் வாய்ந்த கல்வியையும் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தையும் நாமே அளிக்க முடியும். மருத்துவத்தையும் கல்வியையும் கையில் வைத்துக் கொண்டுதானே இந்த மதமாற்ற கும்பல் உள்ளே நுழைந்தது. எப்படி மற்ற மதத்தின் வழிபாட்டு ஸ்தலங்களின் சொத்துக்களையும் வருவாய்களையும் அந்தந்த சமூகத்தின் கட்டுப்பாடுகளில் உள்ளதோ அதேபோல் எவராலும் தடுக்க முடியாத சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் விரைவில் அமைக்கப்பட வேண்டும். அந்த அமைப்பின் கீழ் நமது அனைத்து கோயில்களும் காக்கப்பட வேண்டும். இப்படியே போனால் நமது அனைத்து பாரம்பரிய கோயில்களின் அருகிலும் சமுதாய நல்லிணக்கம் என்ற பெயரில் புதிய புதிய தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் திறக்கும். பிறகு அவர்களது மனம் புண்படும் என்று நமது கோயிலின் திருக்கதவுகள் மூடப்படும். செக்குலரிசம் என்பது அனைத்து மதத்தையும் சமமாக நடத்துவது. ஆனால் இங்கு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு மட்டும் கைவிலங்கு போடப்பட்டுள்ளது. வீட்டில் அரசியல் பேசுங்கள், கோவிலில் அரசியல் பேசுங்கள், குழந்தைகளுடன் இதை கலந்துரையாடுங்கள். அனைத்து இடங்களிலும் அரசியல் பேச வேண்டும். அதை செய்ய தவறியதன் விளைவாக இன்று நம் கோவிலில் விளக்கேற்ற நீதிமன்றத்தை நாடியும் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற வீதிகளில் நிற்க வேண்டிய அவல நிலை உள்ளது. வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.